இதை யாரும் பெரிய அளவில் எதிர்க்கவில்லை ஆனால் அரசு ஒரே தேசம் ஒரே மொழி என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதை திணிக்க பார்க்கிறது இந்தியாவில் பல மொழிகளை பேசக்கூடிய பல தேசிய இனங்கள் உள்ளன இவர்களின் செயல் திட்டம் என்பது பல பத்தாண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் ஒரே மொழியை பேசக்கூடிய மக்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இந்தியே இந்த தேசத்தின் ஒற்றை மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள் இதை அவர்கள் மறுக்க முடியாது ஒரே தேசம் ஒரே கலாச்சாரம் என்பது அவர்களின் நிலைப்பாடு என்பதை போல ஒரே தேசம் ஒரே மொழி என்பதும் அவர்களின் நிலைப்பாடு இந்த திணிப்பை எதிர்ப்பு இது ஏற்புடைய கருத்துல தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாம் சொல்லவில்லை இந்தியாவில் எந்த மாநிலத்தின் மீதும் இந்தி அல்லாத பேசக்கூடிய மக்களின் மீது இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் இந்தியை பேசுங்கள் என்று வற்புறுத்துவது ஏன் தமிழ் பிராந்திய மொழி என்றால் இந்தி பிராந்திய மொழி இல்லையா தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழர்கள் தமிழை பேசுகிறார்கள் என்று பிராந்திய மொழி என்று சொல்லுகிற போது இந்தியை பேசக்கூடியவர்கள் மத்தியில் சில மாநிலங்களில் இரண்டு மாநிலங்களில் தான் தாய்மொழியை கொண்ட மக்கள் இருக்கிறார்கள் அப்படி பார்த்தால் இந்திய ஒரு பிராந்திய மொழிதான் அதுவும் ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் அது எப்படி இந்தியாவினுடைய ஒரே தேசிய மொழியாக இருக்க முடியும் அரசமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று மொழிகள் தேசிய மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன ஆனால் இவர்கள் இந்தியையும் சமஸ்கிருதத்தையுமே உயர்த்தி பிடிக்கிறார்கள் கோடிக்கணக்கிலே அதற்காக விதியை ஒதுக்கீடு செய்கிறார்கள் அதை கட்டாயமாக்குகிறார்கள் அரசின் கொள்கை நிலைப்பாடாக அதை திணிக்கிறார்கள்

தனியார் தனியார் கோச்சிங்க போய் படிக்கிறார் இந்தியை தாய்மொழியாக கொண்டவன் தமிழ்நாட்டில் வந்து கட்டிட வேலை செய்யறாங்க இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலே வேலை இல்லாமல் வந்து கட்டிட வேலை செய்கிறார்கள் சிமெண்ட் தூக்கி கொண்டிருக்கிறார்கள் செய்து இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே வேலை கிடைக்கவில்லை இந்தியை கற்றுக்கொண்டதால் மூன்றாவதாக படிக்காதவர்கள் ஆறு விரும்பவில்லை விரும்புகிறவர்கள் படிக்கிறார்கள் முடிந்தவர்கள் படிக்கிறார்கள் அது ஒன்று கட்டாயம் இல்லை தமிழிலேயே படித்து தமிழிலேயே செய்து எழுதி தமிழிலேயே ஆட்சி நிர்வாகத்தை செய்தவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள் தமிழ தமிழ் படித்தால் ஐஏஎஸ் ஆக முடியாது ஆக முடியாது என்ற நிலையெல்லாம் கிடையாது எனவே முன்வழிக் கொள்கை என்பது அவர்களின் ஒரே மொழி ஒரே தேசம் என்ற நிலைப்பாடாக இருப்பதால் தான் அத இராங்களே சார் சமனศึกษา अभियान திட்டத்தை தொடர்ந்து நேற்று வந்து எங்க நடக்குதுங்க அந்த இடத்துல எங்க இடத்துல ஒருத்தரே நடத்துறாரு நடத்த துவங்கி இருக்காரு இன்ன அதுக்கு பேரு பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்காங்க பேர் மட்டும்தான் தான் அறிவிச்சிருக்காங்க எங்க இடங்கறனால நான் பேரை பயன்படுத்துறாங்க அவ்வளவுதான்

நாமளை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறை பேசிக் கொண்டிருக்கிறார் அவருக்கு வந்து ஊடக கவனம் இருந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது நாகரிக அணுகுமுறை என்பதை புத்தாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார் அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டு அவ்வளவுதான் அது என்ன அப்ரூவல் வாங்கலை அது என்ன கிளாஸ் ஸ்டார்ட் ஆகல ஒரே ஒரு ஸ்டூடண்ட் கூட இன்னும் ஒன்று ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெண்டர்ட் கூட அங்கே கிடையாது ஒரு ஒரு மாணவர்கூட அங்கே சேரலை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்காங்க அது அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால எந்த சாரு நேற்று தினம் ஒன்றிய அரசு அந்த ஒதுக்கீடு செய்த அந்த தேசிய பேரிடர் நிதியில கூட ஒடிசாக்கு ஒதுக்கி இருக்காங்க மத்த மாநிலங்கள் ஒதுக்கி இருக்காங்க தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடர் நிதி ஒதுக்கீடு செய்த இதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு கவலை இல்லை இந்த அரசுக்கு தமிழ்நாட்டு மாநிலத்துக்கு இந்திய ஒன்றிய அரசு சமக்ரா சிக்ஷா அபியான் அந்த கல்வி திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒதுக்கவில்லை இவருக்கு உண்மையிலேயே மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால் அந்த மாணவர்களின் நலனில் அவர்களுக்கு அவருக்கு பொறுப்பிருந்தால் இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை கேட்டு தர வேண்டும் அதுக்கெல்லாம் அவர் குரல் அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள் இப்ப லயோராப் போன்ற சிறுபான்மை சமூகத்தை சார்ந்து சார்ந்தவர்கள் நடத்துகிற கல்வி நிறுவனம் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாக இருக்கின்றன எஸ்சி எஸ்டி மாணவர்கள் மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வாய்ப்புகளை பெற்று படித்து வருகிறார்கள் இந்த மாதிரியான கல்வி நிறுவனங்களுக்கு முறையாக நிதி வருவதில்லை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ஓபிசி மாணவர்களுக்கு மைனாரிட்டி சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு தரப்படுவதை நிறுத்துகிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது ஒவ்வொரு ஆண்டும் குறைத்துக் கொண்டே வருகிறது இந்த பாஜக அரசு இவர் உண்மையிலேயே அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் ஏழை மாணவர்களுடைய கல்விதான் முக்கியம் என்று கருதி இருந்தால் அவங்க இந்தி படிக்கணும்னு கவனப்படுறவரு அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கி தரணும் ஏன் கவனப்படல அதை பத்தி என்னைக்கு இவர் குரல் கொடுத்திருக்காரு இவருடைய பிரதமர் போய் அதை பத்தி அன்னைக்கு மனு கொடுத்திருக்கிறாரா நாக மனு கொடுத்துருவோம் தூய்மை சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும் அதுல வந்து கல்வியில கூட போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கூட வருமான வரம்பு விதிக்கிறாங்க அதுல இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்ற முன்னேறிய சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமான வரம்பு எட்டு லட்சத்துக்கு மேல போனாதான் தான் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் இல்லை ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு போஸ்ட் ஸ்காலர்ஷிப் வாங்குறதுக்கு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சத்துக்கு மேல ஒருத்தர் சம்பளம் வாங்குறான் ஆண்டு வருமானம் வாங்குறான்னா அவங்களுக்கு பிள்ளைக்கு போஸ்ட் ஸ்காலர்ஷிப் கிடையாது எஸ்சி எஸ்டி மாணவர்களுடைய பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரெண்டரை லட்சமாக இருந்தால் அதற்கு மேலே வாங்கக்கூடியவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடையாது இவ்வளவு மோசமான வருமான வரம்பி வைத்திருக்கிற மோடி அரசிடம் போய் அண்ணாமலை கேட்க வேண்டியது தானே இந்த ஓபிசி மாணவர்கள் இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தான் அதிகம் இருக்கிறாங்க எஸ்சி எஸ்டியில இந்து இந்து சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் தான் இருக்கிறாங்க அவங்களுடைய வருமான வரம்பை ஓபிசி மாதிரி எட்டு லட்சத்துக்கு உயர்த்தினால் என்ன அவங்க ஏழை மாணவர்கள் தானே அவங்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கொடுக்க கூடாது என்பதற்காக தூது பூச்சி செய்யக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசு பாசிட்டிவ் ஸ்காலர்ஷிப் தருவதற்கு இவ்வளவு பெரிய டிஸ்கிரிமினேஷன் பாதுபாடு வச்சிருக்கு முன்னேறிய சமூகத்தில் பிறந்த மாணவர்களுக்கு வருமான வரம்பு எட்டு லட்சம் ஆனா ஏழை எளிய எஸ் சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கு வருமான வரம்பு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் இந்த பாகுபாட்டை களைவதற்கு இந்த பாஜக என்ன செய்திருக்கிறது இந்த அண்ணாமலை போன்றவர்கள் என்ன குரல் ஒரு மொழி பிரச்சனை எப்ப வந்தாலுமே மொழி மொழியா இருக்கிற வரும்போது தொடர்ந்து கொள்கை கூட வரவேற்கும் வெறுப்பு கிடையாது எந்த வெறுப்பு கிடையாது அன்னை தமிழை காப்போம் அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று முழங்கியவர்கள் முழங்கிக் கொண்டிருப்பவர்கள் விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு எந்த இனத்தின் மீதும் எந்த மொழியின் மீதும் வெறுப்பு இல்லை ஆனால் இந்தியை இந்தியாவின் மூளை முடுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் கட்டாயம் கற்றாக வேண்டும் என்ற தேவை எங்கிருந்து வந்தது

அரசு பள்ளிகள்ல வந்து ஒரு கொள்கையை நீ நிலைநாட்டு இல்ல அது வந்து நிரந்தரம் ஆயிரும் இல்ல தனியார் பள்ளிகள வந்தாலும் அரசு பள்ளிகளை மாத்திர முடியாது அரசு பள்ளிகள்ல ஏன் இந்த கொள்கையை நீ திணிக்கிறீங்க இந்தியா முழுக்க ஒரே கொள்கையை ஏன் திணிக்கிறீங்க அந்த திணிப்பு ஏன் சுதந்திரம்ங்கிறது வேற விருப்பம் என்றது வேற இயன்றவர்கள் படிக்கட்டும் வேற நீ திட்டமிட்டு எல்லோருக்கும் இந்த கல்வியை நாங்க திணிப்போம் நீ எல்லாரும் கட்டாயமா இந்திய கத்துக்கணும் எல்லோரும் இந்தியை நீ பேசணும் இந்தியை எழுதணுங்கிறதுக்கான தேவை எங்க இருந்து வந்தது என்னையே நீ இந்தி வாளமாக மாற்ற முயற்சிக்கிறாய் என்னுடைய எதிர்கால வாரிசுகளை எல்லாம் இந்தி இந்திய இந்தி பேசக்கூடிய மக்களாக மாற்றுவதற்கான நோக்கம் என்ன உனக்கு ஒரு இடன் அஜெண்டா இருக்கிறது ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது

சங்கிகள் அல்லது வந்து தலித்துகள் சங்கிகளுடைய ஆதிக்கங்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி தலித்துகள் அதாவது இந்தியாவில் அரசமைப்பு சட்டம் நடைமுறையில் இருக்கிறது சனாதன சட்டம் நடைமுறையில் இருக்கிறது என்பது உண்மை என்பதை இன்றைக்கும் நிரூபித்து காட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிற இடம்தான் நீதிமன்றம் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனங்களில் சமூகங்களை சார்ந்தவர்கள் கூட ஒரு சதவீதம் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கிறது எஸ் சி எஸ்டி இருக்கிறது ஆடு விடுதலை பெற்று ஆண்டுகளை கடந்த நிலையிலும் நோக்கி நாம் சூழலிலும் ஜனநாயகமே உலகம் முழுவதும் பரவி இருக்கிற சூழலிலும் கூட இந்தியாவில் உயர்கல்வி நிறுவனங்களிலும் நீதிபதி நீதிமன்றங்களிலும் ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியை சார்ந்தவர்கள் மட்டுமே கோலோச்ச முடியும் என்ற நிலை இங்கே நீடிக்கிறது இதுதான் இந்த மண்ணில் இன்றைக்கும் அரசமைப்பு சட்டம் பத்து சதவீதம் கூட நடைமுறைக்கு வரவில்லை சதவீதம் சனாதன சட்டமாக இருக்கிற மனு இன்று ஆட்சி நிர்வாகத்தில் இருக்கிறது என்பதை அவை உறுதிப்படுத்த சிலபஸ்

மத்திய அரசு நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய வட இந்தியக்காரருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கல்வி நிறுவனங்கள் எங்கே இருக்கின்றன அங்கே மட்டும் கேந்திரிய வித்யாலயா வந்துச்சு அது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்குமானதில்லை இப்ப ஆவடியில இருக்கிறாங்க போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செய்றாங்க நார்த் இந்தியன்ஸுக்கு வராங்க அவங்க பிள்ளைகள் இங்க வந்து படிக்கணும் அவங்க படிக்கிறதுக்கு ஹிந்தி தேவைப்பட்டுச்சு அதனால கேந்திரிய வித்யாலயாங்கிற ஒரு கல்வி திட்டம் அது போன்ற கல்வி நிறுவனங்களை நம்ம எதிர்க்கல அது வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருச்சு ஆயிடுச்சு ஒவ்வொரு முறையும் ஒரு உள்நோக்கத்தோடு இந்தியை எல்லோரும் ஒவ்வொரு தமிழ் பிள்ளையும் கட்டாயம் படித்தாக வேண்டும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் அல்லது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இவர்கள் அனைவருமே இந்தி பேசக்கூடியவர்களாகிவிட்டார்கள் என்ற நிலையை உருவாக்குவதுதான் நோக்கம் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கூட உதாரணத்திற்கு ராஜஸ்தான் ராஜஸ்தான் ராஜஸ்தானி தான் தாய்மொழி இன்றைக்கு இந்தி பேசக்கூடிய விழுக்காடு ஆகியிருக்கு ராஜஸ்தானி பேசக்கூடிய அவர்களின் தாய்மொழி சிதைக்கப்பட்டு விட்டார் அதே போல போஜ்புரி என்ற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது அங்க கடுவாலி என்ற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது சாந்தலி என்ற ஒரு மொழி சிதைக்கப்பட்டு விட்டது அவங்க எல்லாம் வந்து இந்திய இதெல்லாம் இந்தி குடும்பம் சொல்றாங்க கிடையாது அதை பேசக்கூடிய எண்ணிக்கை பயிற்சி இன்னைக்கு அவங்க எல்லாமே இந்தி வாலாக்களாக மாறிவிட்டாங்க தமிழர்களையும் இந்தி வாழாக்களாக மாற்றுவதுதான் அவர்களின் நோக்கம் என்பதால் அதை நாங்கள் சுட்டிக்காட்டுகிறோம் அதை எச்சரிக்கிறோம் ஒரே ஆளுக்கு பல கேள்வி